தருமபுரி அடுத்து இலக்கியம்பட்டி சேலம் நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள தொப்பி வாப்பா பிரியாணி கடை திறக்கப்பட்டது. இந்த பிரியாணி கடையை தருமபுரி கிளை உரிமையாளர் சாஜித் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி, புரட்சித் தலைவி அம்மா பேரவை தருமபுரி மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் வெற்றிவேல் கலந்து கொண்டனர். இந்த தொப்பி வாப்பா பிரியாணி கடை திறப்பு நாளான நேற்றும் இன்றும் பிரியாணிகளை சலுகையில் சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், மட்டன் பிரியாணி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என சிறப்பு சலுகையுடன் வழங்கினர். இதனால் தருமபுரி சுற்றியுள்ள பல்வேறு இடங்களிலிருந்தும் ஏராளமான பிரியாணி பிரியர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் என கூட்டம் கூட்டமாக வந்து நீண்ட வரிசையில் சில மணி நேரங்களாக காத்திருந்தும் அலைமோதிக்கொண்டும் உற்சாகத்துடன் கைப்பிடிக்க முடியாத அளவிற்கு பிரியாணியை வாங்கிச் சென்றனர்.